அதிசீக்கிரத்தில் வரப்போகிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்தில் ரிப்போர்ட் கார்டு, அதாவது அறிக்கை அட்டை கொடுக்கப்பட்ட 7 சபைகளில் 2 சபைகள் மட்டுமே, அதாவது ஸ்மிர்னா மற்றும் பிலதெல்பியாவில் உள்ள சபை மட்டுமே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் ஒரு அருமையான அறிக்கை வழங்கப்பட்டது. பிலதெல்பியாவில் உள்ள தேவாலயத்தை பற்றி வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரத்திலிருந்து 7வது வசனம் முதல் 13 வரையிலான வசனங்களில் காணலாம். பிலதெல்பியா ஏத்தென்ஸை போலவே மிக அழகான நகரமாகும். அது உண்மையில் லிட்டில் ஏத்தென்ஸ் என்று அழைக்கப்பட்டது. கிரேக்க மொழி இந்த இடத்திலிருந்து தான் பரவியது. மற்றும் இந்த நகரத்தின் முக்கிய பிரச்சனை என்னவென்றால், இங்கு அடிக்கடி பூகம்பங்கள், அதாவது நிலநடுக்கங்கள் ஏற்படும். பூகம்ப மண்டலமாக இருந்த புவியியல் நிலையில் இந்த நகரம் இருந்ததால் அங்கு வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதன் குடிமக்களின் பௌதீக வாழ்க்கையை பொறுத்தவரை அங்கு எப்போதும் பாதுகாப்பற்ற உணர்வு இருந்தது. இயேசு கிறிஸ்து இந்த மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்தின போது வெளிப்படுத்தல் 1வது அதிகாரத்தில் அவரது தோற்றத்தைப் போல அச்சுறுத்தாமல் அவர் பரிசுத்தர் என்றும் சத்தியமுள்ளவர் என்றும் தன்னை வெளிப்படுத்தினார். தாவீதின் திறவுகோல் அவரிடம் இருக்கிறது என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் தாவீதின் திறவுகோலை உடையவரானபடியால் ஒருவரும் பூட்டக்கூடாத படிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாத படிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் என்று வெளிப்படுத்தல் 3வது அதிகாரம் 7வது வசனம் கூறுகிறது. இது ஏசாயா 22வது அதிகாரம் 22வது வசனத்தில் தாவீதினுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவனும் திறக்க கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான் என்று தீர்க்க தரிசனமாக கொடுக்கப்பட்டது. அவன் என்பது இங்கு இயேசுவை குறிக்கும். ஆகவே இங்கு இயேசு கிறிஸ்துவின் தோள்கள் என்பது புதிய ஏற்பாட்டு தேவாலயத்தை குறிக்கிறது, அதாவது சபையை குறிக்கிறது. எளிமையான வார்த்தைகளில் கிறிஸ்து நம்மை பரலோகத்திற்கு அனுமதிக்க திறவுகோள்களை உடையவர் என்றும் சபையாகிய நாம் அவரது தோள்களாக இருக்கிறோம் என்றும் நமக்கு சொல்வதை காணலாம். இந்த நகரம் மற்ற பகுதிகளுக்கான நுழைவாயிலாக இருப்பதால் பொதுவாக இந்த துறைமுகத்திற்குள் கப்பல்கள் நுழைவதற்கான வணிக பரிவர்த்தனங்களுக்கான கதவுகளை நகரம் திறக்குமாம்.
பிலதெல்பியா கிறிஸ்தவர்கள் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிதலுடன் பாதுகாத்து உலகத்தை சபைக்குள் நுழைய ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. ஆகையால் முழு உலகத்தின் மீதும் வரப்போகிற சோதனை காலத்திலிருந்து அவர்களை காத்து கொள்ளும்படி இயேசு அவர்களுக்கு உறுதியளிக்கிறார். அவர்கள் ஒருபோதும் தங்களுடைய நாட்டை ஆண்ட சக்கரவர்த்தியை வணங்கவும் இல்லை, கர்த்தரை ஒருபோதும் அவர்கள் மறுதலிக்கவும் இல்லை. கிரேக்கர்கள் கிறிஸ்தவர்களுக்கு பயங்கரமான உபத்திரவம் கொடுத்தனர். அதே போல மதம் மாறிய யூதர்களும் மற்ற யூதர்களிடமிருந்து பெரும் எதிர்ப்பை பெற்றனர். தம்மால் நேசிக்கப்படுகிறோம் என்று நினைக்கும் யூதர்களை மனம் திரும்பியவர்களின் பாதங்களில் விழ வைப்பேன் என்று இயேசு இங்கே சொல்வது போல் தெரிகிறது. இந்த சபையில் ஒரு சில கிறிஸ்தவர்கள் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள், பாடுகளை சகித்தார்கள், இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காமல் உண்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். இவ்வாறு இயேசு கிறிஸ்து தான் விரைவில் வருவார், அதாவது விரைவில் மட்டுமல்ல திடீரென்று வருவதாக அம்மக்களுக்கு உறுதியளிக்கிறார். பூகம்பம் தாக்கும் போது அவர்கள் ஒரு வலுவான தூணை போல நிற்பார்கள் என்றும் அவர் தன் ஜனங்களுக்கு உறுதியளிக்கிறார். அவர்களுடைய ஆவிக்குரிய பலத்தின் காரணமாக ஜனங்கள் அவர்கள் மேல் சாய்ந்து கொள்வார்கள். இயேசு ஒவ்வொரு முறையும் பேரை பற்றி பேசும்போது அவர் குணத்தை அர்த்தப்படுத்துகிறார். அவர்கள் கிறிஸ்துவுக்காக நிற்கும் போது நினைவு கூறும்படியாக அவர்களின் பெயர்கள் தூண்களில் எழுதப்படும். அதாவது அவர்களின் பெயர்கள் பரலோகத்தின் தூண்களில் எழுதப்படும் என்பதை இங்கே கவனியுங்கள். தங்களிடம் இருக்கும் அந்த கொஞ்ச பலனையும் பற்றி கொள்ளும்படியும் தங்கள் கிரீடத்தை இழக்காமல் இருக்கும்படியும் கேட்டுக்கொண்டு தனது அறிவுரையை முடிக்கிறார். விட்டு கொடுப்பவர்களுக்கு சன்மானம் இல்லை. இந்த சீர்கெட்ட உலகத்தில் தேவனுடைய வார்த்தையை கை கொண்டதற்காக நாம் கேலி செய்யப்பட்டு துன்புறுத்தப்படும் போதும் கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கி அவருடைய வருகைக்காக நாம் காத்திருப்போமாக. தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.